சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த கூலி படத்தினுடைய ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிஷியலாக நேற்றைய தினம் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரஜினி வந்து ரொம்ப இளமையான தோற்றத்தில் நடந்து வர மாதிரியும், பின்னணியில் வந்து ரஜினி கூட இருக்கிற அத்தனை ஸ்டார்களும் போட்டு ஒரு போஸ்டர் வந்திருந்தது. அந்த போஸ்டர் பார்க்குறப்பவே அவ்வளவு ஒரு பிரமாதமாக இருந்தது. நிச்சயமாக அந்த கூலி படம் என்ன மாதிரியா இருக்க போகுது, என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு இன்ச்சாக லோகேஷ் கொடுத்துட்ருக்காரு. இதற்கிடையே இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் ஆரம்பிச்சிருக்காரு லோகேஷ். நேற்றைய தினம் கோயம்புத்தூர் போயிருக்காரு. அந்த PSG காலேஜில் போய் அவருடைய மலரும் நினைவுகள்லாம் பகிர்ந்துக்கிட்டு அந்த காலேஜ் பெஞ்சில் உட்காந்து ஒரு செல்ஃபி எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த ப்ரமோஷன்ஸில் வந்து ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு விஷயம் நடக்க போகுது. ஸோ இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகிறது அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்க. ஆடியோ எப்போ அப்படின்னு எல்லோரும் கேட்டுட்ருக்காங்க. ஸோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் நான் நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் இல்லாமல் வேறு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு சன் பிக்சர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ இனிமேல் வந்து ரொம்ப ஷார்ட் டைம் ஆகிடுச்சு. ஒரு பெரிய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு அதை ரெடி பண்ணணும் அப்படின்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கும் ஆர்கனைசர்ஸ்க்கு. அதனால் வந்து அதை தவிர்த்துட்டு இன்னொரு ஒரு புது விஷயத்தை பண்ணணும். அது வந்து ரஜினிக்கு ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கணும், அவருடைய 50 ஆண்டு கால சினிமா வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மணிமகுடமாக உச்சமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு அறிவிப்பும் இந்த வீக் எண்டில் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி நேற்று சொன்ன மாதிரி யூஎஸ்ஏல வந்து அவ்வளவு போட்டி போட்டு இதை ரிலீஸ் பண்ணுறாங்க. 13ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு கண்ட்ரியில் வந்து இதனுடைய ப்ரீமியர் ரிலீஸ் ஆகுது. ஸோ உலகத்திலே அங்கே தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆக போகிற இடம்னு சொல்லி நேற்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ 13, 14, 15ன்னு வரிசையாக புக் ஆகிட்டே இருக்குது ஷோக்கள். அதனால் வந்து அந்த வீக் ஃபுல்லாகவே வந்து கூலி ஃபீவராக தான் இருக்கும், எங்கே பார்த்தாலும் கூலியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்துட்டுருக்கு. உண்மையிலே இது எல்லாமே இந்த படத்தை தயாரிச்சிருக்க சன் பிக்சர்ஸ் ஆகட்டும், இந்த படத்தை டைரக்ட் பண்ண லோகேஷ் கனகராஜ், அப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாரையும் ஒரு மகிழ்ச்சியில் கொண்டு போய் வச்சிருக்கு. ஸோ அதை விட ஒரு வித டென்ஷன் இருக்குது. காரணம் வந்து என்னென்னா இவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் ஆகிடுச்சு. எதுவுமே சொல்லாதப்ப இப்படி அதாவது ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தார். இது எதுவுமே ஒழிச்சு வைக்கல, மறைச்சு வைக்கல. அதுவும் கூலியை பொறுத்த வரைக்கும் இந்தாங்க இந்தாங்கன்னு வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு ஒரு பெரிய பூம் கிரியேட் ஆகி இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு ஹைப்போடு அந்த படத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அதை ஃபில்பிள் பண்ணுற மாதிரியா விஷயம் படத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால பொறுப்பும் ஒரு வித பயமும் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நிச்சயமாக இந்த கூலி நமக்கு ஒரு பெரிய ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் 1000 கோடிங்கிற உச்சத்தை தொடும்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அது நிச்சயமாக நடக்கும்னு சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் ஸ்கூலி பற்றின ஒரு அப்டேட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ். ஸோ தனுஷனுடைய பிறந்தநாள் நேத்திக்கு. அவர் வந்து இப்போ இட்லி கடை படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹிந்தி படத்தில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வந்து வேல்ஸ் தயாரிக்கிற அந்த படத்தில் விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு. ஸோ இது எல்லாம் இருந்தால் கூட அவரோட பர்த்டேக்காக நேற்று வந்து வரிசையாக ஒவ்வொரு அப்டேட்ஸாக வந்தது. நேற்று முன்தினமே வந்து அவர் நடித்து டைரக்ட் பண்ண இட்லி கடை படத்துலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. அந்த பாட்டு ரிலீஸ் ஆனவுடனே அவ்வளோ ஒரு சூப்பர் ரெஸ்பான்ஸ் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போய் ஒரு 3 எம்மை தாண்டி இப்போ 4 எம்மில் வந்து நிற்கிது. ஸோ 4 மில்லியன்ஸ் பேர் யூடியூப்பில் அந்த பாட்டை ரசிச்சிருக்காங்க. அந்த பாடலை எழுதி பாடுனது Dhanush, music GV Prakash. So Dhanush கூட வந்து ஸ்வேதா மோகனும் சேர்ந்து பாடியிருக்காங்க. அந்த பாட்டு கேட்குறப்பே வேறு மாதிரியான ஒரு இப்மரிசம் பண்ணிடுது மைண்டை. ரொம்ப அட்டகாசமான ஒரு பாட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தினுடைய அடுத்த ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஹாப்பி பர்த்டே தனுஷார் அப்படின்னு சொல்லி. ஸோ டான் பிக்சர்ஸ்லேருந்து அந்த படத்தை தயாரிக்கிறது டான் பிக்சர்ஸ் தான். ஸோ அக்டோபர் 1 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இதில் வந்து நித்யா மேனன் வந்து ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க காம்பினேஷன் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஏற்கனவே நம்ம திருச்சிற்றம்பலம் படத்தில் பார்த்துருந்தோம். அந்த படத்தில் தான் அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டும் கிடச்சிது, சிறந்த நடிகைக்கான விருதும். ஸோ தனுஷ் வந்து ஒரு சென்டிமெண்ட்டான நடிகர் நித்யாவை பொறுத்த வரைக்கும். இந்த படத்தில் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஆனது வேறு மாதிரி ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் வாத்தி படத்தில் எப்படி தனுஷும் ஸ்வேதா மகனும் சேர்ந்து பாடின அந்த பாட்டு வேறு லெவலில் ஹிட் ஆச்சோ, அதே மாதிரி இந்த பாட்டும் செம ஹிட் ஆகும். ஸோ கேட்குறப்பே தெரியுது அந்த அளவுக்கு இந்த பாட்டும் பிரமாதமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா குபேரா படம் ஸோ ஒரு பெரிய லாபத்தை கொடுத்தது தெலுங்கில் அவங்களுக்கு. அதனால் அந்த படத்துலேருந்து ஒரு போஸ்டரை நேற்று அவர் பர்த்டேக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நடிச்சிட்ருக்க படம் ஹிந்தி படம், அதில் வந்து ஒரு விஷஸ் மட்டும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வேல்ஸ்லேருந்து வந்து தனுஷ்க்கு ஒரு வாழ்த்து சொல்லி ஐசரி கணேஷும் தனுஷும் பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அடுத்தது விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் தயாரிக்கிற படத்தில் தனுஷ் நடிக்க போகிறாரு. அந்த படமும் விரைவில் ஷூட்டிங் தொடங்க போகுது. ஏற்கனவே பூஜையெல்லாம் போட்டாச்சு. ஸோ அதனால் தனுஷ்க்கு வந்து நேற்று அடுத்து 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 பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அடுத்தடுத்த போஸ்டர்ஸும் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. உண்மையிலே இந்த படம் தனுஷுக்கும் அதே போல் அவரை வச்சு படம் பண்ணுற தயாரிப்பாளர்களுக்கும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஏன்னா தொடர்ந்து வந்து தனுஷ் வந்து தன்னோட படங்களை வந்து ஒரு ஹிட் லிஸ்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டிகிட்டு இருக்காரு. அந்த வரிசையில் இந்த 3 படங்களும் அடுத்தடுத்து பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது தனுஷனுடைய 52வது படம் இட்லி கடை, 53 வந்து ஹிந்தி படம், 54 வேல்ஸ் படம், 55 பிளான் ரெடியாக இருக்குது. ஒரு சில நாட்கள் அதோட அறிவிப்பும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிட்ட விஷயம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.